ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பன்னெண்டரை மணிக்கு வந்து எக்மோரில் இறங்கிட்டு அப்படியே ஆட்டோ பிடிச்சி ஒன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வரும்போதே சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு வந்தாச்சு. வந்து மெதுவாக கதவை திறந்து, ஏன்னா ஒரு மாதம் ஆச்சுல்ல, அப்படியே பார்த்து பயந்துக்கிட்டு மெதுவாக காலை வச்சு அப்படியே இங்கிட்டு அங்கிட்டு பார்த்தாங்க. நான் பயந்த அளவுக்கு இல்லைங்க, நார்மலாக ஓரளவுக்கு என் பிள்ளைய வந்து க்ளீனாக பாப்பா பசங்க எல்லோரும் ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க வீட்டை. நான் போட்டுட்டு போனதுக்கப்புறம் பாப்பா கோலம் போட்டு வச்சுருந்துருக்கு, சாமியெல்லாம் கும்பிட்டுருந்துருக்கு, எல்லாமே அப்படி அப்படியே வச்சுருந்துருக்குறாங்க. ரொம்ப அப்படியே கஷ்டப்படுத்தி வைக்காமல் வீட்டை அலங்கோலப்படுத்தி வைக்காமல் ஓரளவுக்கு நீட்டாக தாங்க வச்சுருந்தாங்க. நான் ஊரில் இருக்கும்போதெல்லாம் பயந்துகிட்டே இருந்தேன், போய் ஐயோ கை முடியாதோட எப்படி வேலை பார்க்க போகிறோம் வேலை பார்க்க போகிறோன்னு. அந்த கவலை உங்களுக்கு வேணாமா, நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீட்டாக தான் வச்சுருக்கோம். கிச்சன் மட்டும் தான் கொஞ்சம் சுமாராக இருக்குது, பயப்படாமல் போய் பாருங்கள் அப்படின்னாங்க. சாப்பிட்டுட்டு கட்டி வச்சுருக்குறாங்க, காலையில் வாங்கி சாப்பிட்டுட்டு. இங்கே இருக்க ஜாமான் விளக்கிட்டு விளக்கிட்டு அந்த சோப்பு தண்ணியெல்லாம் எப்படி தெரிச்சு கிடக்கு பாருங்க. ம் ஆம்பளை பசங்க விளக்குனா அப்படி தானேங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறம் ஹோட்டலில் கடையில் அதில் எல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டு டிஃபன் பாக்ஸ் அந்த பிளாஸ்டிக் டப்பாவை அடுக்கி வச்சுருக்காங்க. காலைல சட்னியும் மாவும் ஊற்றி சாப்பிட்டு அந்த இதெல்லாம் வெளியிலே கிடக்கு. எவ்வளோ பாக்ஸில் வாங்கி சாப்பிட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஃப்ரிட்ஜில் போய் பார்த்தா நைட்டு வாங்கின சட்னி சாம்பார் என்னென்னமோ உள்ளே வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் தலையை சுற்றுச்சு. அப்புறம் ரூம் பக்கம் போய் பார்ப்போன்னு பார்த்தா துவைச்ச துணியாக மடித்து வச்சுருக்காங்க. அதை உள்ளே பீரோவில் எடுத்து வைக்கலை, கட்டில் மேலே மடித்து வச்சுருக்கிறாங்க. வீட்டை மட்டும் கூட்டியிருப்பாங்க போல இருக்குது. அப்புறம் நான் வந்து பார்த்தேன், சரி நம்ம களத்தில் இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கூட்ட ஆரம்பித்தேன். பாப்பா உடனே சொல்லிடுச்சு, ஏம்மா நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய வேணாம், ஆள் சொல்லியிருக்கோம், அவங்க வந்துடுவாங்கம்மா, நீங்கள் வந்து சமையல் வேலையை மட்டும் பார்த்தா போதும், நீங்கள் வந்தால் மட்டும் போதும் தானே நாங்கள் சொன்னோம், நாங்கள் இருந்தாலும் இன்றைக்கி சுத்தம் பண்ணிடுவோம், அவங்க வராங்களோ என்னமோன்ட்டு பாப்பா ஒரு வேலையும் நான் ஒரு வேலையும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து வீடை கூட்டிட்டு அப்படியே மோப்பை போட்டேங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி தூசியாக இருந்தாலே நம்மளுக்கு பாப்பா வேறு இருக்குது, தூசியெல்லாம் ஒத்துக்காது இல்லைங்க. ஓரளவுக்கு சுத்தமாக தான் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் நம்ம திருப்திக்கு நம்ம செஞ்சால் தான் அந்த நம்ம மனசுக்கு திருப்திக்கு நம்ம கை வச்சாதான். வெங்காயம் கூட தக்காளி கூட போய் பார்த்தா எல்லாம் காலியாக கிடக்கு. கடையில் வாங்கி சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்கப்ப வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. நம்மளுக்கு இந்த ஸ்டோரை ஃபுல் பண்ணி இருந்தால் தான் நமக்கு திருப்தி அடையும். இறங்கு கீழே ஓடு கடைக்கு தக்காளி வெங்காயத்தை வாங்கிட்டு வந்து டக டக டக்குன்னு அப்படியே அடுக்கி வச்சோன்னா அந்த அவங்க அது அதுதான் அந்த அந்த இடத்துல இருந்தால் தான் அழகு. அது மாதிரி நம்ம வீட்டில் நம்ம இருந்தால் தான் நம்மளுக்கு பெருமை, அழகு, வீடோட அழகு, குடும்பத்தில் இருக்க எல்லோரும் இருந்தால் தான் அதோட அழகு. அப்புறம் பார்த்தேன் நைட்டுக்கு இப்போ மாவு வாங்கி நைட்டுக்கு ஊற்றிக்கலாம், அரிசி உளுந்தை வந்து ஊற வச்சிடலாம், சாயங்காலமாக அரைச்சா நாளைக்கு ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சாச்சு. கடையில் வாங்கின சாப்பாடை பிரித்து மத்தியானம் சாப்பிட்டாச்சு. மிஷினில் பாப்பா துணியெல்லாம் அள்ளிட்டு வந்து போட்டுருச்சு. ஆன் பண்ணி மட்டும் விடுங்கம்மா, நான் பாப்பா தூங்க வச்சுட்டு மாடியில் கொண்டு போய் துணியை காய போடுறேன் அப்படின்னு சொல்லிருச்சு. சரின்னு எல்லா துணியும் எல்லா துணியும் நம்ம குளித்தது இப்போ வந்தது போனது மிச்சம் மீதி துவைக்காம இருந்ததெல்லாம் அள்ளி போட்டு லிக்விடை ஊற்றி விட்டு கம்போட்டையும் கொஞ்சம் ஊற்றி விட்டா அப்படி ஆன் பண்ணி விட்டோன்னு வச்சுங்க, அவங்க வந்து அப்படியே கடகடா கடகடா கடகடான்னு சுற்றி அவங்களோட கொள்ளளவு எவ்வளோ அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க வந்து துவைப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம வயிறுக்கு கொள்ளுது கொள்ளுன்னு உள்ளே வச்சு துணிச்சுக்கிட்டு கூடாது. நம்மளுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அது அந்தளவு தான் சாப்பிடணும். அது மாதிரி அவங்க ஒரு லிமிட்டோடு இருந்துக்குவாங்க பாருங்கள். துணி அதுக்கு மேலே போட்டால் வெளியில் எடு வெளியில் எடுங்கும். அது மாதிரி நம்ம அளவுக்கு மீறி சாப்பிட்டா காக்கா வந்து தொண்டையில் குத்திட்டு, தொண்டை வரைக்கும் சாப்பிட்டோம்னா காக்கா ஆன்னு வாயை திறந்தோம்னா காக்கா வந்து கொத்திட்டு போயிடும், இல்லாட்டி வாந்தி எடுக்கணும். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டு சாயங்காலம் எந்திரிச்சு பாப்பா கிரைண்டரை கழுவி கொடுத்துச்சு, உளுந்தை போட்டாச்சு, அதுலேயே அரிசியும் கொட்டியாச்சு. அரிசியும் உளுந்தும் ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுக்குவோம் ரெண்டு நாளைக்கு.
அப்புறம் நல்லா பொறுமையாக மாவு அரைச்சிக்கலாம். இப்போதைக்கு மாவு இல்லாட்டி பைத்தியம் பிடிச்சிடும் நம்மளுக்கு. அதனால் மாவு இருக்கட்டுங்கிறதுனால சாயங்காலம் மாவு போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பாப்பா எல்லா சாமிக்கும் பூவை வச்சு விளக்கேற்றி வச்சு சாம்பிராணியை போட்டு விட்டுருச்சு. அப்போ தான் அம்மாவுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாப்பா அந்த வேலையை செஞ்சு விட்ருச்சு. டீயை போட்டு குடித்தாச்சு. சாயந்தர வேலை ஒரு வழியாக சிறப்பாக முடிஞ்சிச்சு. அப்புறம் பசங்க போய் இன்றைக்கி சிக்கன் வாங்கிட்டு வரம்மா சப்பாத்தி போடுங்கன்னு சரின்னு சிக்கனை நைட்டு வந்து அது சிக்கன் தொக்கு வச்சு சப்பாத்தி மாவை பிசைஞ்சு கொடுத்தேன். பாப்பா வந்து தேய்ச்சி கொடுத்துச்சு சப்பாத்தியை. சப்பாத்தி தொக்கு போட்டு அப்படியே சிக்கன் கிரேவி வச்சு அன்னைக்கு நைட்டு சாப்பாடை சிறப்பாக முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் முடிச்சாச்சு. சூப்பரில் செம்மையாக இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடுத்தா சந்தோஷம். நம்மளுக்கு வேலை பார்க்கும்போது ஒன்று டிவி ஓடிக்கிட்டு இருக்கணும், இல்லாட்டி டீ இருக்கணும். அது ரெண்டு இருந்தால் சுபா எல்லா வேலையும் பார்த்துருவேன். இப்போ கையை முடியாதனால மட்டும்தான் என்னால் வேலை பார்க்க முடியலையே தவிர நான் வேலை பார்க்குறதுக்கு சோம்பேறியாக அலுப்புத்தனமாக இது பண்ணுற வேலையே நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு வேலை பார்க்காம இருக்கவே முடியாது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலைல என்னென்ன ஜாமான் இல்லைன்னு பார்த்து ஃபுல் பண்ணிடலான்னு பார்த்து தூள் உப்பை வந்து ஃபுல் பண்ணியாச்சுங்க. கொஞ்சமாக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக இருக்க நிறக்க நிறக்க இருக்கணும். உப்பும் அரிசி மட்டும் என்றைக்குமே குறையக்கூடாது. அதில் தூள் உப்பை ஃபுல்லாக கொட்டிட்டு அப்புறம் கல் உப்பையும் பார்த்துட்டு அதே ஃபுல்லாக கொட்டியாச்சு. கல் உப்பில் வந்து தண்ணி நீர் கோர்க்காமல் இருக்கிறதுக்கு அடியில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுட்டு கொட்டி வச்சிங்கன்னு வச்சிங்களேன், நீர் கோர்க்காது. அது மாதிரி நாலு அரிசியை போட்டுட்டு கல் உப்பை கொட்டி வச்சிங்கனாலும் தண்ணி விடாது, உப்பு அப்படியே இருக்கும் எவ்வளோ நாளாக இருந்தாலும். ரெண்டு உப்பையும் ஸ்டோர் பண்ணி அந்த பக்கம் எடுத்து வச்சாச்சு. வேறு என்னென்ன பாப்பா காலியாக இருக்குது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தா அம்மா புளி காலியாக இருக்குன்னுச்சு. கலையரசி அம்மா ஊரில் வாங்கி கொடுத்த புளிக்கார்ட்ட வாங்கி கொடுத்த புளிங்க கொஞ்சம் புளி போட்டாலுமே சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி ஊற்றுனோன்னு வச்சுங்க, அப்படியே துள்ளியோண்டு போட்டால் போதும், அப்படியே நல்லா புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊர் புளி நம்ம ஊர் புளி தாங்க. இங்கே மிஷின் புளி தானங்க கிடைக்குது. அதனால் புளியை வாங்கி வந்து அதிலே அமுக்கி ஸ்டோர் பண்ணிவிட்டு மிச்சத்தை அந்த கவர்லேயே சுருட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன் நான். எப்போவுமே மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் டப்பாவில் கொட்டிட்டு மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாங்க நான் வைப்பேன். அப்போ தான் வண்டு பிடிக்காது, பூச்சி பிடிக்காது. இந்த புளியை தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிரு பாப்பா அப்படின்னு பாப்பா கொடுத்தேன்னா பாப்பா தூக்கி வச்சிருச்சு. வேறு என்ன காலியாக இருக்குது அதெல்லாம் எடு பாப்பா அப்படின்னோடனே இந்த எடுத்துகிட்டு வரமா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சிருச்சு. அஞ்சரை பெட்டி, இது அஞ்சு ஆறு அறைகளை கொண்டதுனால் இதுக்கு பெயர் அஞ்சரை பெட்டி என்று வந்துவிட்டது. சோம்பு சீரகம் கடுகு உளுந்து வெந்தயம் என்னென்ன கம்மியாக இருக்கோ அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் இருக்கிறதெல்லாம் எடுத்து அஞ்சரை பெட்டியில் கொட்டியாச்சு. அஞ்சரை பெட்டிக்கெல்லாம் பேப்பர் போட்டு வைக்கிறதுல ஒரு ரூபா காயின் போட்டு தான் வைக்கணும். எப்போவுமே அஞ்சரை பெட்டியில் காசு இல்லாமல் வைக்கக்கூடாது. அதுக்குள்ள ஒரு ரூபா காயின் எப்போதுமே கிடக்கும். அதையும் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. அடுத்து மிளகாத்தூள் மல்லித்தூள் அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்குது தூளெல்லாம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க தூளெல்லாம் எடுத்து அந்த டப்பாலாம் ஏற்கனவே கழுவி இருந்தது, அது காலியாக போயிடுச்சுன்னு பசங்க கழுவி வச்சிருந்துச்சு. அதை எடுத்து அதில் ஃபில் பண்ணியாச்சு. மல்லித்தூளை கொட்டியாச்சு. இப்போ கொட்டியாச்சு, இன்னொரு டப்பாவுக்கு தான் இருக்குது. அதனால் இதான் கணக்கு. அடுத்து இந்த டப்பாவை கொட்டும்போது அரைச்சி வச்சுருவேன். அதே மாதிரி மிளகாத்தூள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதையும் கொட்டியாச்சு. அதில் கழுவலை, அதில் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தூள் இருந்ததுனால அதோடய கொட்டி வச்சாச்சு. இப்போ இது ரெண்டுமே நான் அடுத்த ரவுண்டு இது குறைஞ்சிட்டு திருப்பி இந்த கவரில் இருக்கிறத நான் கொட்டும்போது திருப்பி மிளகா மல்லி வாங்கி அரைச்சி வச்சிடணும். இந்த இனிமேல் வெயில் காலம் தானே, இனிமேல் எப்போ வேணாலும் மிளகா மல்லி வாங்கி அரைக்கலாம். விலை தான் ஏறுமே தவிர வெயில் இனிமேல் விடவே விடாது நம்மளை. வெயிலில் புரட்டி எடுக்க போகுது, மழையெல்லாம் இனிமேல் பார்க்கவே முடியாது கண்ணால் அப்படிங்கிற மாதிரி வெயில் காலம் ஆயிரம்பிச்சிச்சு.
மிளகாத்தூள் மல்லித்தூளை ஸ்டோர் பண்ணி டப்பா மூடியை போட்டு அதையும் தூக்கி வச்சாச்சு. வேறு எதுவும் காலியாக இருக்கா பாப்பானா, அதுக்கு என்னம்மா இருக்குமா அந்த எடுத்து தரமா அப்படின்னு வச்சு சரி எடு பாப்பானா. துவரம் பருப்பு இது ரேஷனில் வாங்கின பருப்பில் தாங்க நான் எப்போதுமே சாம்பார் வைக்கிறேன். முன்னெல்லாம் வந்து கடை பருப்பும் வாங்கி வைப்பேன், ரெண்டையும் கலந்து தான் வைப்பேன். இப்போலாம் ஃபுல்லாக ரேஷன் பருப்புலேயே தான் விற்கிறது. நம்ம அரைக்கிற சாம்பார் பொடியை போட்டு வச்சா மணக்குது சாம்பார். அப்புறம் ஏன் கடையில் போய் வாங்கிக்கிட்டு நூறுரூபாய்க்கு மேலே விற்கிது. இப்போ வந்து ரேஷனில் முப்பது ரூபா தான். அந்த பருப்பை போட்டு தான் நான் சாம்பார் வைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தா ஜீனி டப்பா, நாட்டு சர்க்கரையை போட்டு போட்டு எல்லாம் காப்பியை குடிச்சிக்கா. என் ஜீனியை கையாலே தொடலை. போன மாதம் வாங்கி வச்சுட்டு போன ஜீனி ரேஷனில் அதையும் ஜீனி டப்பாவில் எடுத்து கொட்டிட்டேன். ஏன்னா நான் ஜீனி போட்டு தான் குடிப்பேன். நாட்டு சர்க்கரைலாம் போட்டு குடித்தா சப்புன்னு இருக்கும், நமக்கு அது பிடிக்காது. பசங்க பாப்பாலாம் நாட்டு சர்க்கரை போட்டு தான் குடிப்பாங்க. ஜீ ஓகேங்க, காலியான ஜாமான்லாம் வீட்டில் இருந்ததெல்லாம் ஃபுல் பண்ணியாச்சு. மீதி ஜாமான் வந்து மளிகை ஜாமான் வாங்கும்போது மாதம் பிறந்தோன்னா வாங்குவோம்ல, அந்த ஜாமானை வாங்கி ஃபுல் பண்ணி வச்சுக்கலாம். சுட சுட சாதத்தை வடித்து வச்சாச்சு. சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ணியாச்சு, அந்த வீடியோ வருது. முள்ளங்கி கேரட்டு கத்திரிக்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. அப்பளத்தையும் பொரித்து வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சு இதோட முடிச்சுக்கிட்டோம். சைடிஷுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பூண்டு ஊறுகாய் இருக்குது. அதோட லஞ்ச் முடிஞ்சு போச்சு. ஓகே பாய். பெரிய வீடியோ சின்ன வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.